முழுமையான என் வணக்கம். மூத்தோரே, சான்றோரே, தமிழ் இயக்க அன்பர்களே, கம்பன் வீட்டு கட்டுத்தறியே கைகூப்பி வணங்குகிறேன். எழுத்துச் செம்மல் சமரசம் ஐயா, எழுத்துச் செம்மல் சமரசம் ஐயா ஈன்றெடுத்த நன்முத்து. எழுத்துச் செம்மல் சமரசம் ஐயா ஈன்றெடுத்த நன்முத்து, முகமும் அகமும் அன்பில் தோயும் முகமதி சகி ஐயா வணக்கம். கல்விக்கே தலைமை தரும் கலைமகள் இளங்கோ, தமிழ் இயக்க மாவட்ட செயல் வீரர் தம்பி சம்பத்து, தமிழ் திருமால், படைக்கல பாவலர் பள்ளிகொண்ட பாலாஜி, எழுத்தாளர் சங்கத்து பொறியாளர் வெங்கடேசன், தேசிய எங்கள் அருமைக்குரிய ஐயா பதுமனார் அனைவருக்கும் என் வணக்கம். கவியரங்க தலைவரே, கவியரங்க தலைவரே, கவிதை பித்தர் நீங்கள். கவியரங்க தலைவரே, கவிதை பித்தர் நீங்கள். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று அந்த பித்தனை அழைப்பார்கள். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று அந்த பித்தனை அழைப்பார்கள். நீ பிறை நிலா சூடிய பெருமாள் அல்ல, பிறை சூரியன் சூடிய பெருமான். நீ பிறை நிலா சூடிய பெருமான் அல்ல, பிறை சூரியன் சூடிய பெருமான். அந்த பித்தன் குடியிருப்பது சிவாலயம். அந்த பித்தன் குடியிருப்பது சிவாலயம். இந்த பித்தர் கொலுவிருப்பது அறிவாலயம். உடுக்கை ஒலி அவனது நிஷ்டையை கலைக்கும். அந்த பித்தனின் உடுக்கை ஒலி நிஷ்டையை கலைக்கும். உங்கள் தூக்கத்தை முரசொலிதானே கலைக்கும். அந்த பித்தன் கால் மாறி ஆடினான் என்கிறது புராணம். அந்த பித்தன் கால் மாறி ஆடினான் என்கிறது புராணம். ஒரு காலம் உங்கள் பாதை மாறியதில்லை, கால் மாறி ஆடாதவர் நீங்கள். அந்த பித்தனுக்கு வாழ்க்கை துணை இரண்டு. அந்த பித்தனுக்கு வாழ்க்கை துணை இரண்டு. ஒன்றை இடத்திலே வைத்தான், ஒன்றை தலையிலே வைத்தான். உங்களுக்கும் இரண்டு துணை இருப்பதாய் ஊரார்கள் பேசிக் கொள்கிறார்கள். உங்களுக்கும் இரண்டு துணை இருப்பதாக ஊரார்கள் பேசுகிறார்கள். ஒரு துணையை இடத்திலே வைத்தீர். ஒரு துணையை இடத்திலே வைத்தீர். அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்திலே வைத்தீர். ஒரு துணையை இடத்திலே வைத்தீர். மற்றொரு துணையோடு தான் ஊர் ஊராய் சுற்றுவதாய் கேள்வி. ஆம், தமிழை தலையிலே தாங்கிய வண்ணம் தமிழ்நாடெங்கும் இலக்கிய பயணம். தமிழை தலையிலே தாங்கிய வண்ணம் தமிழ்நாடெங்கும் இலக்கிய பயணம். இச்சகத்து இன்பமெல்லாம் ஏந்தி வரும் நற்றமிழை, இச்சகத்து இன்பமெல்லாம் ஏந்தி வரும் நற்றமிழை, உச்சி பொழுதானாலும் ஊருறங்கும் வேளையிலும், உச்சி பொழுதானாலும் ஊருறங்கும் வேளையிலும் உச்சரிக்கும் காரணத்தால், உச்சரிக்கும் காரணத்தால் உச்சியை விட்டு விட்டு நீ உதடுகளுக்கே முடி.